வணக்கம், உங்கள் ஜோதிடர் கணேஷ். மிதுன லக்னமும் குரு சந்திர யோகமும். மிதுன லக்னமாக இருந்து குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்து எந்தெந்த ஸ்தானத்தில் இருந்தால் எந்தெந்த பலன் என்று பார்ப்போம். குருவும் சந்திரனும் இருந்து மிதுன லக்னத்தில் இருந்தால் அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்மை செய்யும். படிப்பும் சரி, திருமணமும் சரி, விளையாட்டுத்துறையில் ஏதாவது சாதிப்பாங்க. ஏன்னா புதன் வீட்டில் குருவும் சந்திரன் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து கலையும் விளையாட்டும் ரொம்ப வந்து யோகத்தை கொடுக்கக்கூடியது. ஸ்கூலில் இருந்துச்சுன்னா எந்த விளையாட்டு போட்டிலையும் அவங்க சேர்த்து வச்சிங்கன்னா அந்த குருவும் சந்திரனுடைய யோகம் அவங்களுக்கு கிடைக்கும். ஏதாச்சும் ஒரு துறையில் வந்து அவங்க சாதிப்பாங்க. அது விளையாட்டு துறையில் சாதிப்பாங்க, கலைத்துறையிலையும் சாதிப்பாங்க. பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்கள வந்து செஞ்சிங்கன்னா ரொம்ப ப்ரைஸ் வாங்கி அதிலே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப முன்னேறி போவாங்க. வருங்காலத்தில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நன்மை செய்யக்கூடியது குருவும் சந்திரனும் இருந்து அது மிதுன லக்னமாக இருந்து அது மிதுனத்திலேயே வந்து குருவும் சந்திரன் இருந்துச்சுன்னா இந்த யோகம் கிடைக்கும். ரெண்டாம் இடம் கடகராசி. கடகராசியில் வந்து குருவும் சந்திரனும் மிதுன லக்னத்துக்கு வந்து ரெண்டாம் இடம் கடகராசி ஆயிரவங்களுக்கு குருவும் சந்திரன் இருந்துச்சுன்னா இது ஒரு யோகமான ஜாதகம். மனைவினால் யோகம் உண்டு. 30 வயசு வரைக்கும் கஷ்டப்படுவாங்க. கல்யாணம் பண்ணுற பிறகு அவங்க வந்து ரொம்ப யோகமாக வாழ்வாங்க. அவங்க அப்புறம் இந்த ரெண்டில் குரு இருந்து சந்திரனும் சேர்ந்துருந்தால் அந்த யோகம் மிதுன லக்னக்காரங்களுக்கு கிடைக்கும். மூணில் சிம்ம ராசியில் குரு இருந்துச்சுன்னா உயர் பதவியை அடைகிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு உண்டு. 10 பேரில் ஒரு ஆள் இல்லாமல் 10 பேரை வந்து அவங்க வந்து ஹெட்டாக இருப்பாங்க. இவங்க தான் லீடராக இருப்பாங்க. இப்போ சாஃப்ட்வேர் துறையாக இருக்கட்டும், அரசாங்க துறையாக இருக்கட்டும், உயர்ந்த பதவியில் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப படிப்பு இப்போ படிப்பு காலமாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து மூணாம் இடத்துல குருவும் சந்திரனும் அது சிம்ம வீடாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு மெயினாக வந்து பேங்க் வேலை கிடைக்கிற மாதிரி படிப்புகள் படிக்க வைங்க. அதை வந்து இப்போ ரொம்ப ஆடிட்டிங் தான் ரொம்ப படிக்கிறாங்க நிறைய பேர். இப்போ இந்த காலத்தில் 2025 ஆடிட்டிங் தான் ரொம்ப பேர் வந்து விரும்பி படிக்கிற விஷயமா இருக்குது. முந்தி வந்து ICW படித்து பாஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருந்து நிறைய பேர் பரிகாரத்தை வந்து கேட்பாங்க. இப்போ ஆடிட்டிங் துறையில் பிகாம் படிச்சுட்டு ஆடிட்டில் போயிடுவோம்னு சொல்கிறாங்க. அந்த அவங்களுக்கு பூராமே வந்து ஃபஸ்ட்டு மிதுன லக்னமாக இருக்கணும் அவங்களுக்கு. ரெண்டாவது வந்து சிம்ம ராசியில் குருவும் சந்திரனும் சேர்ந்து இருந்துச்சுன்னா இந்த துறையில் அவங்க ரொம்ப சாதிப்பாங்க. இவங்களும் விளையாட்டு துறையிலையும் சாதிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் என்னென்னா அண்ணன் தம்பி உறவுகள் சரியாக அமையாது அவங்களுக்கு.
அதுபோல் 4ஆம் இடத்துல புதனுடைய வீடாக இருந்து அது கன்னி ராசியும் குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்து மிதுன லக்னக்காரருக்கு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சகோதர ஒற்றுமை இராது. ரெண்டாவது வந்து எந்த விஷயமா இருந்தாலும் அவங்க கஷ்டப்பட்டு தான் அவங்க வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இவங்களுக்கும் அதே மாதிரி தான் ஒரு 30 வயசு வரைக்கும் பிறகு அவங்களுக்கு யோகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதுபோல் எதையுமே வந்து இவங்க ஆடம்பரமாக வந்து செலவழிக்க மாட்டாங்க. எந்த விஷயமா இருந்தாலுமே யோசிப்போம் யோசிப்போம்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. மிதுன லக்னமாக இருந்து 4ஆம் இடத்துல வந்து கன்னி லக்க ராசியாக இருந்து அதில் குருவும் சேர்ந்துருந்தால் அவங்களுக்கு இந்த யோகம் கிடைக்கும். அதுபோல் 5ஆம் இடமாகிய துலா வீட்டில் வந்து குருவும் சந்திரமும் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து ரொம்ப யோகமான ஜாதகம் இருக்கும். அதே மாதிரி யோகமான மனைவியும் கிடைக்கும். மனைவினால் யோகம் உண்டாகும். ஆனால் இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, அது வந்து கலப்பு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, லவ் மேரேஜ் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. 5ஆம் இடத்துல குருவும் சந்திரனும் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் நம்ம சொல்ல முடியாது. சிலருடைய அதில் சனி சேர்ந்திருந்தாலும் சரி, அது புதனே சேர்ந்திருந்தாலும் சரி, அது பலன்கள் மாறுபடும். மிதுன லக்னமாக இருந்து குருவும் சந்திரனும் தனியாக துலாத்தில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து விருப்பமான மனைவி அவங்களுக்கு கிடைப்பாங்க. அதே மாதிரி விருப்பமான கணவன் அவங்களுக்கு கிடைப்பாங்க. 6ஆம் இடம் செவ்வாய் வீட்டில் குருவும் சந்திரன் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து லாட்ரி யோகம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டில் போட்டிங்கன்னா இவங்க யோகமாயிரும். தங்கம் வாங்கி போட்டால் உடனே விலை ஏறும். இப்போ தங்கம் எல்லாத்துக்கும் விலை ஏறிட்டு தான் இருக்குது. ஆனால் இருக்கிற வாங்கி போட இவர் வாங்கி போட்டோம்னா ஒரு விலை ஏறும். அந்த மாதிரி ஒரு யோகம் கொடுக்கக்கூடியவர் தான் குருவும் சந்திரனும். அந்த செவ்வாய் வீட்டில் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். யாருமே வாங்கி போடாத ஒரு இடத்த வாங்கி போடுவாங்க. அந்த இடத்தையும் இவங்க வந்து ரொம்ப விலைக்கு நல்ல விலைக்கு விற்பாங்க. ஆனால் இவங்களை வந்து விற்று வாங்குவாங்களே தவிர இவங்க அனுபவிக்க முடியாது. எதாக இருந்தாலுமே வாங்குவாங்க, விலை அதிகமான விற்று போடுவாங்க, திருப்பி இன்னொருத்த வாங்குவாங்க. அதே போல் வந்து சேர் நல்ல ரேட்டுக்கு வந்தவொடனே விற்று போடுவாங்க, திருப்பி வாங்குவாங்க. இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து எப்போவுமே பண ரொட்டேஷன் இருந்துகிட்டே இருக்கும் தவிர அவங்களுக்கு வந்து ரொம்ப அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை வராது. யார் அனுப்பிப்பாங்கன்னா அவங்க மனைவி, அவங்க சொந்தக்காரங்க. மெயினாக வந்து மனைவியுடைய வழியில் இவங்களுக்கு இவங்க அதிகமாக செலவு செய்வாங்க. அது வந்து அண்ணன் தம்பிகளும் செய்யாமல், தாய் தந்தைக்கு செய்யாமல் மனைவி வழியில் செய்யக்கூடியவங்க யாருன்னா அது மிதுன லக்னமாக புதன் வீடாக இருந்து 6ஆம் இடம் வந்து செவ்வாய் வீடாக இருந்து அதில் குருவும் சந்திரன் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி யோகம் நடக்கும். இப்போ 7ஆம் இடம் வந்து குரு ஆட்சி பெற்று அதில் சந்திரன் இருந்து அது தனுசுரே ஆகி போயிடும். அப்போ தனுசுல வந்து குருவும் சந்திரன் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து நல்ல யோகமான மனைவி கொடுப்பாங்க, நல்லா குடும்பத்தை அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி கணவனும் கிடைப்பாங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பலன்கள் மாறும்போது இவங்களுக்கு வந்து ரொம்ப யோகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து வீடும் சீக்கிரமாக கட்டிடுவாங்க. வாழ்க்கையில் வந்து 60 வயசில் வந்து இவங்க தாண்டறதுக்குள்ளே நிம்மதியாக இருக்கக்கூடியவங்க இவங்க தான். ஆனால் தனுசு ராசியாக இருந்து அதில் குரு இருந்து அதில் சந்திரனும் சேர்ந்து குரு ஆட்சி பெற்றிருக்கனால அவங்களுக்கு இந்த யோகம் கிடைக்கும். குரு வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப நன்மை செய்வார். ஏன்னா லக்னம் மிதுன லக்னமாக இருக்கிறவங்களுக்கு வந்து 7ஆம் இடம் வந்து குரு ஆயிடுவார். அந்த குரு ஆட்சி பெற்று இருந்துச்சுன்னா இவங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே நல்ல வாழ்வு கிடைக்கும். அதேமாதிரி வாழ்க்கையில் நல்லா முன்னேறுவாங்க. இவங்க படிப்பு சம்மந்தப்பட்டாலும் அதுலேயும் நல்லா முன்னேறுவாங்க.
அதுபோல் எல்லா துறையிலையும் இவங்க சாதிப்பாங்க. 8ஆம் இடத்துல சனி வீட்டில் குருவும் சந்திரன் இருந்துச்சுன்னா அது மகரமாயிரும். அது குரு வந்து நீச்சமாயிடுவார். இப்போ பொதுவாகவே வந்து குரு வந்து நீச்சமாகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீச்சம்னா குரு நல்லது தான் செய்வார். ஆனால் அதில் சந்திரன் வந்து குருச்சந்திர யோகம் இருக்கிறனால இது நன்மை செய்யும். ஆனால் இவங்க எந்த விஷயத்தையுமே கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வந்து மெக்கானிக்கல் லைனில் இருந்தீங்கன்னா ரொம்ப யோகமாக மாறுவாங்க. அது எண்ணெய் சம்மந்தப்பட்டது, ஆயில் சம்மந்தப்பட்டது, பெட்ரோலியம் சம்மந்தப்பட்டது, அது போக வந்து கார், பைக் அந்த மாதிரி வந்து மெக்கானிக்ஸம் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து ரொம்ப யோகமாக இருக்கும். இப்போ சொந்த தொழிலே இவர் வந்து ஒரு ஆட்டோ ஒர்க் ஷாப் இருந்தாலும் சரி, ஆட்டோ ஸ்பேர் பார்ட்ஸ் ஜாமான் விற்கிறா இருந்தாலும் சரி, இவங்களுக்கு அந்த யோகம் கிடைக்கும். அது 9ஆம் இடத்துல வந்து குருவும் சந்திரன் சேர்ந்திருந்து அது கும்ப வீடாக இருந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து எதையுமே யோசனை பண்ணாமல் செய்வாங்க. அடுத்தவருடைய பேச்சு தான் இவங்க கேட்பாங்க. இவங்கள முன் யோசனைகள் வராது. இவங்க என்ன செஞ்சாலுமே மாறி மாறி தான் செய்வாங்க. ஆனால் ஒரு ஆள் இந்த மாதிரி செய்ப்பாங்க, அதை மட்டும் கரெக்டாக செஞ்சுட்டு வந்துடுவாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து ஒரு வாத்தியார் தேவைப்படும். அவங்க சொல்படி தான் இவங்க கேட்பாங்க. அது வந்து மனைவியாகவோ அல்லது அப்பாவாகவோ அம்மாவாகவோ இருந்தால் அவங்க சொல்படி கேட்டிங்கன்னா மிதுன லக்னமாக இருந்து குருவும் சந்திரனும் 9ஆம் இடம் இருந்துச்சுன்னா ரொம்ப யோகமாக இருக்கும். அது மாதிரி இவங்களுக்கும் வந்து உங்கள் பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவங்களுக்கு திடீர்னு அதிர்ஷ்டமாக ஒரு யோகம் கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டம் எப்படின்னா யாராச்சும் ஒரு சொத்து இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது எங்கிட்டே வராத ஒரு சொத்தாக இருக்கும். ஆனால் இவர் கையெழுத்து போட தான் அது வரக்கூடிய மாதிரி இருக்கும். உடனே இவர் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வந்துடுவார். அந்த அளவுக்கு யோகமும் சிலவங்களுக்கு உண்டு. அது எல்லாத்துக்கும் வராது. சில ராசிகளும் சில நட்சத்திரங்களும் மாறுபடுவது பலன்களும் மாறுபடும். 10ஆம் இடமாகிய மீனத்தில் குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்து குரு ஆட்சி பெற்று இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எந்த தொழிலுமே வந்து நிரந்தரமாக செய்ய மாட்டாங்க. மாறி மாறி செஞ்சுட்டே இருப்பாங்க. ஒரு கம்பெனியில் இருந்தீங்கன்னா 3 மாதம் தான் இருப்பாங்க, அதுக்கப்புறம் மாறிடுவாங்க. அவங்களுக்கு பூராமே எப்போ அது மாறுபடும்னா அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை வரும்போது கொஞ்சம் நிலைச்சி ஒரு தொழில் செய்வாங்க. நிலைச்ச இடத்துல அவங்க நிற்பாங்க. அதான் இந்த 10ஆம் இடத்துல குருவும் சந்திரனும் இருந்துச்சுன்னா ஒரு தொழில் நல்லா போயிட்டுருக்கும், விட்டுட்டு வந்து வேறு தொழிலை பார்த்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல நல்ல ஒரு கம்பெனி, சாஃப்ட்வேர் கம்பெனியாக இருந்தாலும் சரி, ஒரு எந்த கம்பெனியாக இருந்தாலும், தனியார் துறையில் இருந்தாலும் சரி, ஒரு பேங்க்லேயே வச்சுக்கிங்களே, நல்லா பேங்க் வேணால் வேணாங்க நான் சொந்த தொழில் பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி மாறி மாறி செய்யக்கூடியவங்களுக்கு வந்து மிதுன லக்கணமாக இருந்து குருவும் சந்திரனும் சேர்ந்து இருந்தால் அந்த யோகம் உண்டாகும். அதில் வந்து அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் போயிட்டே இருப்பாங்க. சில நேரத்தில் பணம் அபரிதமாக வரும். ஏதாச்சும் ஒன்று வீடோ லேண்டோ வாங்கி போட்டிங்கன்னா கொஞ்சம் யோகமாக வரும். அந்த வீடு லேண்டுமே வந்து மனைவி பேர்லேயோ பிள்ளை பேர் வாங்கி போட்டிங்கன்னா அதோட இன்னும் யோகமாக இருக்கும். 11ஆம் இடமாகிய செவ்வாய் வீட்டில் வந்து மேசராசியில் வந்து குருவும் சந்திரனும் சேர்ந்து அவங்களுக்கு மிதுன லக்னக்காரங்களுக்கு 11ஆம் இடம் ஆயிரும். இது ஒரு அபரிதமான லாபஸ்தானம்னு சொல்லுவோம். ஏன்னா குருவும் சந்திரனும் சேர்ந்து செவ்வாய் வீட்டிலையும் இருக்கனால இவங்களுக்கு வந்து இப்போ நம்ம ரிஷபராசியில் சொன்ன மாதிரி 10ஆம் இடத்துல நல்ல லாபம் இருக்கும். அதே மாதிரி 11ஆம் இடம் இவங்களுக்கு ஆகிறனால, மிதுன லக்னத்துக்கு ஆகிறனால அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து தாய் தகப்பன் வழியில் வந்து இவங்களுக்கு வந்து சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டாகும். ஆனால் அதனால் கொஞ்சம் பிரச்சனை ஆகி அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதேமாதிரி மனைவி வழியில் வந்து இவங்களுக்கு வந்து சொத்து கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் வந்து எதையுமே இவங்க வந்து கொஞ்சம் செல்ஃபிஷாக இருப்பாங்க, பொதுநலமாக இருக்க மாட்டாங்க.
அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது விருச்சிகை, அது வந்து சுக்கிரன் வீடு வந்து ரிஷபராசியில் வந்து 12ஆம் இடம் மிதுன லக்னமாக இருந்து 12ஆம் இடம் சுக்கிரன் வீடாகிய ரிஷபத்தில் குருவும் சந்திரன் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து மனைவி வழியில் யோகம் கிடைக்கும். அதுபோல் முன்னோருடைய சொத்தும் உங்களுக்கு கிடைக்கும். படிப்பு சம்மந்தப்பட்டு இருந்துச்சுன்னா எல்லா துறையிலையும் இவங்க சாதிப்பாங்க. மாணவர்களாக இருந்துச்சுன்னா ரொம்ப டியூட்டிக்காக படிப்பாங்க. கிளாஸ்லேருந்து 6வதுலேருந்து பார்த்தீங்கன்னா +2 வரைக்கும் நல்லா படிப்பாங்க. அதுக்கப்புறம் காலேஜே நல்ல காலேஜ், இவங்களுக்கு இடமே கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த காலேஜில் உங்களுக்கு இடம் கிடைக்கும். மிதுன லக்கணமாக இருந்து ரிஷப ராசியில் வந்து குருவும் சந்திரனும் இருந்துச்சுன்னா அந்த யோகம் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து கடக லக்னத்துக்கும் குருவும் சந்திரனும் யோகம் எப்படி செய்யணும்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.